ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா என்னுடைய டெய்லி ரொட்டீன் தான். பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு 9 மணிக்கு மேலே இன்றைக்கி என்னுடைய வேலைகள் எல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து விலாகுக்கு எப்படி நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணுறீங்க, அது தனியாக வீடியோவாக வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. அது வந்து இன்னொரு ஆள் இருந்து வீடியோ எடுத்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது நம்மளுக்கு வந்து செட் ஆகலை அதுமாரி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு. இருந்தாலும் இதிலே நான் சொல்கிறேன் எப்படி வீடியோ எடுக்கிறேங்கிறது. எனக்கு என்னுடைய டெய்லி ரொட்டீன் தான் ரெகுலராக நீங்கள் பார்க்குறது தான். அது அப்படியே நீங்கள் வீடியோவில் என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். நான் வந்து வீடியோக்கு விலாகுக்கு எப்படி வந்து வீடியோ ஷூட் பண்ணுறேங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ வந்து ட்ரைபேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாலு என்ன கவர் ஆகிற மாரி வந்து ட்ரைபேடில் ஃபோன் செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ வந்து இப்போ நான் வந்து ஆன் பண்ணி விட்டுருக்கிறேன். விலாகுக்கெலாம் வந்து வீடியோ எடுக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே கஷ்டம்தான். சில பேரெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய சேனல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்குனே தனியாக கேமராமேன் வந்து வச்சுருப்பாங்க. நம்மள மாரி சின்ன சின்ன சேனல் உள்ளவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபாக அவங்களே வந்து வீடியோ எடுத்துக்கிறது தான். ட்ரைபேடு வந்து வச்சுருப்பாங்க. சில பேர் 2 ட்ரைபேடு வச்சுருப்பாங்க, இல்லை வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபி ஸ்டிக்லாம் வந்து வச்சுருப்பாங்க. என்கிட்ட அதெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ட்ரைபேடு தான். அதுவும் உடஞ்ச ட்ரைபேடு தான் வச்சு தான் நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். நான் வந்து விலாகுக்கு எப்படி வீடியோ எடுப்பேங்கிறத மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் வந்து இருக்கும். என்னோடய ஸ்டைல் நான் எப்படி வீடியோ எடுப்பேங்கிறத தான் இதில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இப்படி தான் வந்து எடுப்பாங்க. நான் முன்னாடி சொன்ன மாரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கூட யாராவது வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கு 2 ட்ரைபேடு அங்கே ஒன்று வச்சுருப்பாங்க, இந்த சைடில் ஒன்று வச்சுருப்பாங்க. சில பேர் வந்து நல்லா பிரைட்டாக தெரியறதுக்கு ரிங் லைட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க டைரெக்டாக வந்து வாய்ஸ் கொடுக்குறவங்க வந்து மைக் யூஸ் பண்ணுவாங்க. இந்தமாரிலாம் நிறைய இருக்குது. நான் வந்து அப்படியே ஆப்போசிட் தான். நான் செல்ஃபோன் நானே தான் வீடியோ எடுத்துக்கிறேன். நான் வந்து டைரெக்ட் வாய்ஸ் வந்து கொடுக்கறது கிடையாது, ரொம்ப ரேர் தான். விலாகுக்கு வீடியோ எடுக்கணும்னா A to Z எல்லாமே நான் தான் வந்து பண்ணுறது. அதை வீடியோ எடிட் பண்ணுறதுலேருந்து அதை யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற வரைக்குமே எல்லாமே நான் தான் வந்து பார்க்குறேன். இப்போ ஒரு விலாகுக்கு வந்து நான் வீடியோ எடுக்க போகிறேன்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது கிடையாது. அந்த ஸ்பாட்டில் அந்த அட் டைமில் வந்து டக்குன்னு என் மைண்டுக்கு என்ன தோணுதோ, நான் என்ன காமிக்கணும்னு நினைக்கிறேனோ அதுக்கு தகுந்த மாரி வந்து ட்ரைபேடில் ஃபோன் செட் பண்ணி வச்சுட்டு நான் வீடியோ வந்து எடுக்கிறேன். விலாக் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுவேன். அதாவது மார்னிங் ரொட்டீன் வந்து போடலாமா, இல்லை ஆஃப்டர்நூன் வந்து போடலாமா, இல்லை ஈவினிங் நைட் ரொட்டீன் இந்தமாரி போடலாமா அப்படிங்கிறத மட்டும் தான் பிளான் பண்ணுவேனே தவிர அது வந்து என்னென்ன ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன், அடுத்தது என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுக்க முடியாது. அப்படியே நார்மலாக வீட்டில் நான் என்னென்ன வேலைகள் வந்து செய்கிறேனோ அதை அப்படியே தான் வந்து கண்டினியூவாக நான் வீடியோவாக வந்து நான் எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். என்ன ஒன்று இடையில அந்த ட்ரைபேடை அங்கேயும் இங்கேயும் வந்து மாற்றி வச்சுக்கிட்டே இருக்கணும், ஹைட்டை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கணும், அதுதானே தவிர மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு வீடியோ எடுக்கிறது கிடையாது. அப்புறம் இடையில டக்குன்னு இது ஞாபகம் வந்தது. ஒரு சிஸ்டர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏன் வந்து பாத்ரூம்க்கு ஸ்க்ரீன் வந்து போடுறீங்க, போடாதீங்க, அது பார்க்குறதுக்கு ரூம் மாதிரி இருக்குதுன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. டக்குன்னு இது ஸ்க்ரீன் போடும்போது எனக்கு அந்த கமெண்ட் ஞாபகம் வந்தது. அது அங்கே பாத்ரூம் இருக்குதுங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் சிஸ்டர் நான் வந்து அங்கே நான் வந்து ஸ்க்ரீன் போடுறேன். பெரும்பாலும் ஹாலில் இருக்கிற பாத்ரூம் டோர் வந்து க்ளோஸில் தான் வச்சுருப்பேன். சில சமயம் பசங்க போயிட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் வந்து விட்டுடுவாங்க.
அது வந்து நம்ம ஹாலில் உட்காந்துருக்கும் போது இல்லை டக்குன்னு யாராவது வெளியிலேருந்து உள்ளே வரும்போது டக்குன்னு அது ஓப்பனில் இருந்தால் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக தான் நான் மெயினாக வந்து பாத்ரூமுக்கு வந்து ஸ்க்ரீன் வந்து போடுறேன். பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து ஈரமாக இருக்கிற டைமில் கொஞ்சம் நேரம் ஓப்பனில் வச்சுருப்பேன். அந்த ஈரம் லைட்டாக காயிற வரைக்கும். காய்ச்சதுக்கப்புறமா நான் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். பாத்ரூம் உள்ள ஜன்னல் இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக அப்பப்போ அந்த ஈரம் இல்லாமல் இருந்து காய விட்டுகிட்டே இருந்தோம்னா எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் அந்த காயிற டைம் வரைக்குமே வந்து நான் ஸ்க்ரீன் போட்டு விட்டுடுவேன். டோர் ஓப்பனில் இருந்தாலுமே காய்ச்சதுக்கப்புறம் டோர் க்ளோஸ் பண்ணிவிடுவேன். ஸ்க்ரீன் எப்போதும் போட்டபடியே தான் வந்து இருக்கும். பாத்ரூமும் ஸ்க்ரீன் போடுறதுக்கு மெயின் ரீசன் வந்து இதுதான், வேறு எதுவும் இல்லை. நம்மளுக்கு ஹால்லே வந்து இருக்கிறதுனால தான் நான் ஸ்க்ரீன் போட்டு விட்டுருக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு வந்து தெரியும் அந்த இடத்துல பாத்ரூம் இருக்குதுன்னு. நம்ம வீட்டுக்கு புதுசாக யாரும் வரப்போகிறது கிடையாது. பார்த்திங்கன்னா நான் அந்த வாஷிங் மிஷின்ட்டு நிற்கும் போது வந்து ட்ரைபடை வந்து நான் வந்து அந்த எண்ணெய் பார்க்குற மாரி செட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா வந்து அந்த சைடு பெருக்கும் போது எங்கெங்கெல்லாம் நான் வந்து என்னை காமிக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த சைடு என்னை வந்து கேமரா வந்து பார்க்குற மாரி வந்து நான் ட்ரைபேடில் வந்து ஃபோன் செட் பண்ணி வச்சுட்டு வீடியோ ஆன் பண்ணி விட்டுடுவேன். அதான் நான் முன்னாடி சொன்ன மாரியே தான் டக்குன்னு அந்த மைண்டுக்கு வந்து என்ன தோணுது அந்த டைமுக்கு வந்து என்ன தோணுதோ நான் எதை காமிக்கணும்னு நினைக்கிறேன்னா டக்குன்னு அது அந்த ஆங்கிளுக்கு வந்து நான் கேமரா வந்து செட் பண்ணிவிடுவேன். சாரி, கேமரான்னு வந்து சொல்கிறேன், அப்படியே பழகிடுச்சு. அதாவது நான் ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன், ஃபோனில் இருக்கிற கேமரா தான் ஆன் பண்ணி விட்டுடுவேன். நான் யூடியூப்க்கு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு வீடியோ கேமராலாம் என்கிட்ட கிடையாது. சும்மா ஒரு சிம்பிளான ஒரு ஃபோனு தான், ஒரு 10,000 ரூபாய்க்கு உள்ள ஓப்போ ஃபோன் தான் வந்து வச்சுருக்கிறோம். ரொம்ப நாள் அதை தான் யூஸ் பண்ணுறேன். அதில் வந்து வீடியோ குவாலிட்டிலாம் அந்தளவுக்கு வந்து இருக்காது. அப்புறம் எனக்கு டைரெக்டாகவே வீடியோவில் பேசி போகணுன்னு ஆசையாக தான் இருக்கும். இதுமாரி நான் தனியாக இருக்கும்போது பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கு, என்னமோ லூஸ் மாரி நான் தனியாக பேசிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பசங்க இல்லை அவங்களாம் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசி வீடியோ போட்டோன்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். அதுக்கெல்லாம் யாருமே எங்கள் வீட்டில் வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. சில சமயம் ரெசிபி வந்து எடுக்கும் போது அதை நான் அப்படியே சொல்லிகிட்டே எடுக்கணும்னு ஆசைப்படுவேன். அந்த டைமில் பசங்க அப்போ தான் வந்து வேணும்னே டிவி சவுண்டாக வைக்குங்க, ஒன்று கத்துங்க, இல்லை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்குங்க, டிஸ்டர்பன்ஸ் ஆகுங்கிறனாலே நான் மேக்ஸிமம் வந்து டைரெக்டாக பேசி வீடியோ போடுறது கிடையாது. அப்படியே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா தான் தனியாக எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ட்ரைபேடு உள்ளே இருந்தது. இப்போ வந்து ட்ரைபேடை தூக்கிட்டு வந்து வெளியில் வச்சுட்டு மாடிப்படி ஏறுற மாரி வந்து நான் வீடியோ எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி கீழே இறங்கி வந்து அதை பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ட்ரைபேடு ஃபோனை தூக்கிக்கிட்டு மேலே வருவேன். மேலே வந்து அப்புறம் செட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து நான் எப்படி என்ன காமிக்கணுமா, இல்லை துணியை மட்டும் காமிக்கணுமா, இல்லை நான் மடிக்கிறதை காமிக்கணுமா, எப்படி எனக்கு அந்த டைமுக்கு தோணுதோ அப்படி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன். முன்னாடி துணி எடுக்கிறது என்னோடய பேக் சைடு காமிக்கிற மாதிரி எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் அதை வந்து திருப்பி என்ன காமிக்கிற மாதிரி இப்போ திருப்பி ட்ரைபேடை வந்து செட் பண்ணி வச்சுட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நான் எப்படி வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேன்னா டக்குன்னு தோணும் போது அந்த டைமுக்கு அந்த நான் அந்த ட்ரைபேடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும், அவ்வளோதான். காலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலைகள் வந்து இருக்குது. காலையில் வந்து இந்த சின்ன சின்ன வேலைகள் வந்து முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து டீப் க்ளீனிங் பண்ணலான்ட்டு வந்து பிளானில் இருக்கிறேன். அதனால தான் வந்து காலையிலே வந்து கொஞ்சம் இந்த மே வேலைகள் எல்லாமே முடிச்சிட்டு இருந்தேன். மே வேலைகள் முடிச்சிட்டோம்னா வீடு கொஞ்சம் பார்க்க வந்து நல்லாயிருக்கும். ஆனால் காலையிலே இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மழை வர மாதிரியே கொஞ்சம் காற்று அடிச்சிட்டு இருந்தது, நல்லா ஜில்லுன்னு தான் இருந்தது. வெயில் அந்தளவுக்கு வந்து காமிக்கலை.
அப்புறம் ஒரு 10 மணி போல் லைட்டாக வெய்ய காமிச்சிது. அதுக்கப்புறம் திடீர்னு நல்லா மழை பெஞ்சுதுங்க. ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் செம்ம அடி அடின்னு மழை பெஞ்சுது. நான் கூட இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மேலே வச்சுருக்கிற அந்த 3 செடியுமே நல்லா பொழைச்சிக்கிச்சுங்க. மருதாணி வச்சுருக்கிறேன், லெமன் இருக்குது, செம்பருத்தி செடி மட்டும் அந்த இலையெல்லாம் கொஞ்சம் சுருங்கி சுருங்கி வருது. ஏன் அப்படி வருதுன்னு தெரியல. மருதாணி வச்சதும் பொழைச்சிக்கிச்சு. அந்த லெமன் செடி கூடவே தக்காளி செடி, அந்த மிளகாய் செடியெல்லாம் வந்து புதுசாக இப்போ வருது. நம்ம அந்த காயை கட் பண்ணுறதுலாம் கொண்டு வந்து போடுறதுனால அது தானாக தப்பு செடி மாரி வளருது. இப்போ மேலே அது வரைக்கும் தான் கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கீழே இறங்கி வந்து ட்ரைபேடில் ஃபோன் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ துணி மடிக்கிற மாதிரி வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் துணி மடிக்கும் போது ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணதான் டக்குன்னு ஞாபகம் வந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஓல்டு ட்ரெஸ்ஸு பசங்களது என்னதெல்லாம் வந்து அந்த பழைய ட்ரெஸ்ஸில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்குறோம்னா அது சும்மா ஒரு 4-5 தடவை இல்லை ஒரு 10 தடவை போட்டுட்டு அது பழசாக போயிடுச்சு, இது போட மாட்டோம், அடுத்தது புதுசு வாங்கி போடலாங்கிற மாரிலாம் வந்து கிடையாது. நாங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கினோம்னா அது நல்லா மக்கி கிழியிற அளவுக்கு வந்து அதை நாங்கள் அதை அடி அடின்னு அடித்து போடுவாங்க. அது கிழிஞ்சதுக்கப்புறம் தான் அதை தூக்கி போடுவோம். தூக்கி போடுவோன்னா அது வந்து பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த பிடி துணிக்கு, அதுக்கப்புறம் வந்து இந்த ஷெல்ஃபு, கவுண்டர் டாப்லாம் வந்து துடைக்கிறதுக்கு மேக்ஸிமம் இந்த க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக அதை கட் பண்ணி கட் பண்ணி வச்சுப்பேன். மற்ற தேவையில்லாத பீஸ்லாம் வந்து தூக்கி போட்டுறது. பசங்களுடைய ட்ரெஸ்ஸு சில ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு வந்து வளர்கிறதுனால சின்னதாக போய்டுங்களா, அது கிழியாமலாம் இருக்கும். அந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்கிற ட்ரெஸ்லாம் கொஞ்சம் வெளியில் வந்து கொடுத்துருவோம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிழியிற அளவுக்கு எங்கள் ட்ரெஸ்ஸை வந்து போடுவோம். கிழிஞ்சதுக்கப்புறம் அதை திருப்பி அதை நாங்களே கிழித்து க்ளீனிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறது, அவ்வளோதான்.
பெரும்பாலும் டவல் யூஸ் பண்ண மாட்டேன். என்னுடைய பழைய சுடிதாரோட ஷால், காட்டன் ஷால் தான் யூஸ் பண்ணிப்பேன். அதெல்லாம் தூக்கி போட மாட்டேன்.
பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் மடிச்சுட்டு ஒரு ரூமில் எங்கள் ட்ரெஸ்ஸு, இன்னொரு ரூமில் பசங்க ட்ரெஸ்ஸும் வச்சுருப்பேன். ரெண்டு ரூம்லேயும் இந்த வைக்கிறத தான் அந்தந்த ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி ட்ரை பண்ண மாற்றி வச்சுட்டு கொண்டு போய் வச்சுட்டு வந்த வீடியோ எடுக்கிறதுக்கு அப்படி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து செடிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். இதுக்கு வந்து ஃபோனை கையில் தான் வச்சுருந்தேன், ட்ரைப்பிலேருந்து எடுத்துகிட்டு. ஏன்னா இங்கே எடுத்து வந்து வச்சுட்டு தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்ததுனால ஃபோனை கையில் வச்சுட்டு தான் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பார்த்திங்கன்னா வெத்தலை செடி வந்து நான் இதுக்கு முன்னாடி வந்து 2 தடவை வச்சேங்க, பொழைக்கவே இல்லை. இந்த வாட்டி வச்சது நல்லா பொழைச்சிக்கிச்சு. இப்போ புதுசாக 2-3 இலையும் வந்திருக்குது, அங்கங்கே லைட்டாக குருத்தும் வந்திருக்குது. அதுமாரி மணி பிளான்ட்டு நல்லா பொழைச்சிக்கிச்சுங்க, நல்லா வளர்ந்து வருது. எனக்கு இது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் எனக்கு. அதுமாதிரி அந்த பட்ரோஸ்லேயும் அப்பப்போ 1-2 பூ பூக்குங்க. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ ரிலாக்ஸாக இருக்கும். புதினா ஒரு சட்டியில் வச்சுருந்தேன். இப்போ அது எம்டியாக தான் இருக்குது. கொஞ்சம் தான் தழை வந்தது. அதுக்கப்புறம் காஞ்சி போன மாதிரி ஆகிடுச்சி, எடுத்துகிட்டு திருப்பி புதினா வாங்கும்போது அதில் வந்து அந்த குச்சியை நட்டு வைக்கணும். பார்த்திங்கன்னா பசங்களை ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா அந்த சோஃபாவில் இருக்கிறதெல்லாம் எடுத்து துவைக்க போட்டுட்டு வீடு பெருக்கி தள்ளிட்டு துணி வந்து மேலே இருந்ததை எடுத்து அந்த வந்து மடித்து வச்சுட்டு வெளியில் செடிக்கெலாம் தண்ணி விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் வச்ச விளக்கி வச்ச பாத்திரங்கள்லாம் அதை தான் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். யூடியூப் ஒர்க்கெலாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் க்ளீனிங் வேலையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போதைக்கு கிச்சன் க்ளீனிங் வேலை தாங்க வந்து போயிட்டுருக்குது. ஆல்மோஸ்ட்டு முடிஞ்சிச்சு. இன்னும் வந்து லாஃப்ட்டும் இருக்குது. அப்புறம் கவுண்டர் டாப் கீழே இருக்கிற ஷெல்ஃப் மட்டும் வந்து க்ளீன் பண்ணணும்.
இது வரைக்கும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளவே எனக்கு கொஞ்சம் அலுத்து போன மாதிரி ஆகிடுச்சு. கிச்சன் க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குதுன்ட்டு அடுத்தது ரூம் ஷெல்ஃப்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் அதெல்லாம் பெருசாக வீடியோ எடுக்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் வந்து கருவாடு தொக்கு வந்து பண்ணியிருந்தேன். அதை அன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன் அன்றைக்கி. அப்புறம் வேறு காலையில் என்ன சாப்பாடு செஞ்சேங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. இது லாஸ்ட் வீக் வந்து எடுத்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொதல் நாள் நைட்டே வந்து கம்பு தோசைக்கு வந்து ஊற வைக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாதனா இப்போ எப்போதுமே காலையில் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிருவாங்க. நான் மொதல் நாள் நைட்டே சொல்லிட்டேன், கொஞ்சம் காலையில் அதில் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்கன்னா அவங்க ஊற வச்சுருந்தாங்க. ஏன்னா இட்லி மாவுலாம் எல்லாம் காலி ஆகிடுச்சு இல்லைங்களா. நம்ம வந்து நைட்டுக்கு வந்து தோசைக்கு தான் இன்றைக்கி கம்பு தோசைக்கு தான் ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி நிறைய தடவை நான் விலாகில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த வாட்டி டீட்டெயிலாக காமிக்கல. இப்போ இந்த வீடியோலாம் வந்து கையில் ஃபோன் வச்சுட்டு கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். விலாகுக்கு ரெசிபிக்கெலாம் நான் இப்படி தாங்க வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணுறேன். நான் எப்படி எப்படிலாம் பண்ணுறேங்கிறத அப்படியே சொல்லியிருக்கிறேன், அதை தவிர டேரெக்டாக டெமோவாக வந்து நான் காமிக்கல. அது நான் முடிஞ்சால் ஒரு நாள் சாதனாப்பா வீட்டில் இருக்கும்போது நான் செய்கிறதெல்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணுறேங்கிறத மட்டும் நான் வீடியோ எடுத்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். க்ளீனிங் வீடியோ தான் போயிட்டுருந்தது. அதை நான் நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த விலாக் இதோட நான் வந்து முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு விலாகில் வந்து பார்க்கலாம். பாய்.